நம்ம தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை வந்து பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து அண்ட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்டாம்ப் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ காஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. எம்ஆர்பி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அப்படின்றது நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் அண்டு இது நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. இதில் notification for health inspector grade two அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு medical service recruitment board M R B துறையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே டேரெக்டாக சென்னை ஹெட் குவார்டர்லேருந்து தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு தான் அப்ளிகேஷனே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Health Inspector கிரேட் த்ரீக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி கிரேட் டூக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தமிழ்நாடு பப்ளிக் ஹெல்த் செக்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனை மென்ஷன் வந்து பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா Health Inspector Grade-II வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து. ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி துறையிலேருந்து டேரெக்டாக வந்து சென்னை ஹெட் குவார்ட்டர்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எப்போ வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான், அதாவது இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற இந்த கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் Health Inspector Grade-II க்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்ன போஸ்டர்ஸ் வந்து இருக்குது அண்ட் எவ்வளோ சேலரி அப்படின்றத பார்க்கலாம். Health Inspector Grade-II க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் வந்து இருக்கும், மாத சம்பளமும் வந்து இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான அலவன்சஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கான டோட்டல் வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாதிரி தான் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போதுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள். மேற்பட்ட அப்படின்றது எதுக்கு அழுத்தி சொல்றேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாருக்கு அர்த்தம் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் ஆகும், அதாவது இந்த வேகன்சி வந்து அப்டேட் ஆகும் அப்படின்றதுக்கு அர்த்தம் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடிக்கு முந்நூற்றி எட்டு வேகன்சியும் அண்ட் பிசிக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சியும் அண்ட் பிசிஎம்க்கு முப்பத்தஞ்சு வேகன்சியும் அண்ட் எம்பிசிக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேகன்சியும் அண்ட் எஸ்சிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து நூற்றி நாற்பத்தொம்பது வேகன்சியும் அண்ட் எஸ்சிஏக்கு வந்து இருபத்தெட்டு வேகன்சியும் அண்ட் எஸ்டிக்கு வந்து ஒன்பது வேகன்சியும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஐம்பத்தி மூணு வேகன்சியும் அண்ட் டிஏபிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வேகன்சியும் அண்டு பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழி கல்வி படிச்சிருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்காக வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு வேகன்சியும் அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பதினஞ்சு வேகன்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரேஷன் அண்ட் வேரியேஷன் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்போர்ட்ஸ் மேனும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் மேனும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சிபி டெஸ்ட் வந்து எப்போ இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூடி சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சேலரி பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டே ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ரிசர்வேஷனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்க்கலாம். உங்களுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கான கட் ஆஃப் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பி இருந்தாலே போதுமானதை நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபார் ஆல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து S C, S T, S C A, B C M, B C, M B C, D N C இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தாலும் சரி யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. நீங்கள் வந்து எப்போனாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு ஏஜ் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும். அந்த பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Biology யோ அல்லது Botany யோ அல்லது Zoology யோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் வந்து இருக்கணும். அதாவது Botany மற்றும் Zoology இருந்தாலும் சரி, அண்ட் Biology மற்றும் Zoology இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கீங்களா, அந்த பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் தமிழ் லாங்குவேஜில் வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் ப்ராசஸ் டூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Multipurpose Health Worker அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டராகவோ அல்லது சீனியாரிட்டி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட் இல்லாதவங்க நான் எப்படி வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் கூட நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான கண்டிஷன்ஸும் இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு வந்து யாரெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்ட் மற்றும் தமிழகத்தில் இருக்கிறவங்களும் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு குவாலிஃபிகேஷன்ஸோட கண்டிஷன்ஸ் என்னன்னா அவங்க கொடுத்துருக்கிற இந்த கண்டிஷன்ஸ் இருந்தாவே போதுமானது. டுவெல்த்லேயே என்ன சப்ஜெக்ட் வந்து கேட்டிருக்காங்களோ அந்த சப்ஜெக்ட் இருந்தாலே போதும். நீங்கள் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் எல்லாமே அவங்க கொடுத்துருக்கிற ரிக்குவயர்மெண்ட் இருந்தாவே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கான டேட் வந்து அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்து பண்ணிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுவும் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒன் ஹவர் டியூரேஷன் இருக்கும். மினிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் இருக்கும். அண்டு மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி அண்ட் எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தாலே போதுமானது. அதர் கேண்டிடேட் வந்து நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தாலே போதுமானது. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனில் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அந்த எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஹவர்ஸ் உங்களுக்கான டைம் வந்து இருக்கும். இதில் எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் எடுத்தாலே போதுமானது. மற்ற அதர் ஜென்ரல் கேட்டகரி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்தாலே உங்களுக்கு போதுமானது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு கொஷின் இருக்கும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கெல்லாம் வந்து எதுவும் கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் சில பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் கோவிட் நைன்டீனில் வந்து நீங்கள் ஏதாவது பொது சேவையோ அல்லது கோவிட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் டு டுவெல் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ மார்க் இருக்கும். அண்டு டுவெல் மந்த்துக்கு எபோவ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து twelve month to eighteen month வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மூ த்ரீ மார்க்கும். அண்டு பதினெட்டு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு நாலு மார்க்கும். அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் நைன்டீனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்து வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அஞ்சு மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க கொடுத்துருக்கிற இந்த இன்ஸ்டியூட்டில் தான் வந்து கொடுத்துருக்கணும். என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையோ and government district head quarter ஹாஸ்பிட்டல்லையோ and taluka and நான் தாலுகா ஹாஸ்பிட்டல்லையும் அண்டு பிரைமரி ஹாஸ்பிட்டல் சென்டர்லையும் அண்டு சென்னை கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல்லையும் அண்டு கார்பரேஷன் அண்டு முனிசிபாலிட்டி ஹாஸ்பிட்டலையும் இந்த ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க் வந்து கிடைக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷனோட சென்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டத்தில். சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்கள் சொந்த மாவட்டத்திலேயே உங்களுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து இருக்கும். அங்கேயே நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதிக்கலாம். அண்டு ப்ராசஸ் அண்ட் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரெண்டு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு SSLC ஸ்டாண்டர்டில் வந்து உங்களுக்கான இந்த ஹண்ட்ரட் மார்க்கான உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருந்தேன். அதுதான். சரிங்களா? அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரல் டெஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரல் டெஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. டேரக்ட் வந்து ரெக்ரூட்மெண்ட் தான். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெரிட்ல வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவாங்க. அந்த ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீசஸ் சார்ஜ் வந்து S C, S C A, S T and D A P, P H இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். பட் அதர் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நான் ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா W W dot M R B dot T N dot government dot in இதை நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போதுமானது. டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? அதில் வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், அந்த உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து எப்படி அப்லோட் பண்ணணும், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அந்த கேபி வந்து உங்களுக்கு எப்படி எந்த கேபியில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணிருப்பாங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் லிங்க் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அதை கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் வந்து அப்ளை பண்ண பாருங்க. ஏன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாத உங்களுக்கு டேரெக்டாக வந்து அதில் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ஏன்னா சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம், அதாவது நீங்கள் வந்து இந்த ஆன்லைனில் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண பாருங்க. நவம்பர் பதினாறாம் தேதி சண்டே வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் எம்ஆர்பியில் வந்து ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து லாகின் டு கேண்டிடேட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தாவே போதுமானது. அப்படி இல்லை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமும் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து நியூ யூசர் அப்படின்றத நீங்கள் கொடுத்தாவே போதுமானது. இந்த ஜாபுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டவுட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுத்துருக்கிற டுவெல் தேர்ட்டி நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் கால் பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நைன் ஏஎம் ஏஎம்லேருந்து ஈவினிங் வந்து சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக் ஹாலிடே வந்து லீவாக தான் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷனும் அண்ட் இந்த எஜுகேஷன்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் அண்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ், இதுக்கு வந்து இப்படி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து உடனே சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Health Inspector வேலை வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்றத நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான வேலையை வந்து வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கான வேலையை வந்து இருக்கும். அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் மிஸ் பண்ணாதீங்க, அப்ளை வந்து பண்ணுங்க. So guys, thank you.